குமாரா சரணம், சிவகுமாரா சரணம், சிவயோகியனும் சிவகுமாரா சரணம், சிவயோகியனும் சிவகுமாரா சரணம். அனுதினம் உன் பதம் பணிந்தேன் அருள் தரும் குருபரா சரணம், சிவகுமாரா சரணம், சிவகுமாரா சரணம். குமாரி சமேதா சரணம், ஜெயகுமாரி சமேதா சரணம், ஜெயகுமாரி சமேதா சரணம். இசையென்னும் மாலை கோர்த்து சூடினேன் இந்நாள் பார்த்து ஏற்றருள் சிவகுமாரா சரணம், சிவயோகியனும் சிவகுமாரா சரணம். குருவாய் வந்தென்னை தெளிய வைத்தாய், குருவாய் வந்தென்னை தெளிய வைத்தாய், தொடரும் வினையெல்லாம் தீர்த்து வைத்தாய். குருவாய் வந்தென்னை தெளிய வைத்தாய், தொடரும் வினையெல்லாம் தீர்த்து வைத்தாய். உடையும் பானை இது என்றார்கள், உடையும் பானை இது என்றார்கள், நீ உடம்பை பேணி வளர்க்க செய்தாய், உடம்பை பேணி வளர்க்க செய்தாய். இதுவே யோக குடில் என்றாயே. ஏ ஏ இதுவே yogakudil என்றாயே, இயல்பாய் கொண்டாடி முடி என்றாயே. இதுவே yogakudil என்றாயே, இயல்பாய் கொண்டாடி முடி என்றாயே. சொன்னது மட்டுமில்லாமல் சான்றாய் வாழ்ந்து காட்டுகிறாய், சொன்னது மட்டும் இல்லாமல் சான்றாய் வாழ்ந்து காட்டுகிறாய். சுதந்திரமாய் நான் உறவாட சிவஞான தேசிகா வந்தாயே, சுதந்திரமாய் நான் உறவாட சிவஞான தேசிகா வந்தாயே. அருணாச்சலம் எனும் இந்த அர்ப்பணம் அடைய அருள் வழி காட்டி மகிழ்ந்தாய்.
அருணாச்சலம் எனும் இந்த அர்ப்பனும் அடைய அருள் வழி காட்டி மகிழ்ந்தாய் குமாரா சரணம் சிவகுமாரா சரணம் சிவயோகி எனும் சிவகுமாரா சரணம். அனுதினம் உன் பாதம் பணிந்தேன் அருள் தரும் குருபரா சரணம் சிவகுமாரா சரணம் சரணம் சரணம்.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.